Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு மே மாதத்திற்கான ராசி பலன்களை அனைத்து ராசிகளுக்கும் பார்க்கலாம். இந்த மே மாதம் ஒரு ஸ்பெஷலான கிரக பெயர்ச்சி இருக்கு. இந்த மாதம் மே ஒன்னாம் தேதியே குரு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைய போகிறார். இதனால இதுவரைக்கும் நன்மைகளை பெற்றுக் கொண்டிருந்த ராசிகள் சற்று சாதகமற்ற பலன்களையும், இதுவரைக்கும் நன்மைகள் நமக்கு நடக்காதான்னு எதிர்பார்த்துட்டு இருந்த ராசிகளுக்கு நன்மைகளையும் கொடுக்க வருகிறார் குரு. உங்களுடைய ராசிக்கு குரு அமரும் இடம் மாறுபட போகிறது. அவருடைய பார்வைப்படும் இடங்களும் மாறுபட போகிறது. அதனால இந்த வருடத்துல இதுவரைக்கும் சொன்ன பலன்கள்ல இருந்து சற்று மாறுபட்டு இருக்க போகுது. அதை இப்போ விரிவா பார்க்கலாம். ரிஷபம் ரிஷப ராசிக்கான மே மாத பலன்களை பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு இந்த மாதம் குரு உங்களுடைய ராசியிலேயே வந்து அமரப்போகிறார் மே ஒன்றாம் தேதியே. உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல அமரப்போகிறார். பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் இருக்காங்க. உங்களுடைய ராசி அதிபதி இந்த மாதம் மே பதினெட்டுக்கு மேல உங்களுடைய ராசிக்கே வரப்போறாரு. உங்களுடைய பதினொன்றாம் இடத்துல ராகுவும் செவ்வாயும் இருக்கு. பத்தாம் இடத்துல சனி அமர்ந்திருக்கார். இந்த மாதம் குரு பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கே வர்றது ஒரு நல்ல அமைப்பு. இதுவரைக்கும் குரு பன்னிரெண்டாம் வீட்டில இருந்து உங்களுக்கு பல செலவுகளை, பல விரயங்களை ஏற்படுத்தி கொண்டிருந்தார். அதற்கெல்லாம் ஒரு தீர்வு காணுற மாதமா இருக்கும். ஆனாலும் உங்களுடைய ராசி அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இந்த மாதம் அமர்ந்திருக்கிறது அந்த செலவுகளை இந்த மாதமும் நீட்டிக்கிற ஒரு அமைப்பு தான். இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேல உங்களுடைய ராசி சுபத்துவம் அடையுது, அதிக சுபத்துவம் அடையுது. அதனால உங்களுக்கு உங்களுடைய மனதுல ஒரு புத்துணர்ச்சி, மகிழ்ச்சி இதெல்லாம் ஏற்பட போகுது. உங்களுடைய உடல் ஆரோக்கியமா இருக்க போகுது. இது வரைக்கும் பல உடல்நல தொந்தரவுகள் உங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருந்தது. ஏன்னா குரு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்திட்டு இருந்ததுனால உங்களுக்கு உடல்நல தொந்தரவுகள் ஏற்பட்டுட்டு இருந்தது. உடல் நலக்குறைவு, ஏதாவது ஒரு நோய், இல்லை நோய் வந்துடுமோங்கிற ஒரு பயம் இதெல்லாம் ஏற்பட்டுட்டு இருந்தது. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வா உங்களோட உங்களுடைய ராசி அதிபதியும் இந்த மாதம் ஆட்சியாக உங்களுடைய ராசியில வந்து அமரப்போகிறார். குருவும் உங்களுடைய ராசியில இருக்கிறது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு ஒரு நல்ல அமைப்பு. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான அமைப்பு. நீங்க உங்களுடைய ராசி அதிபதி இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேல உங்களுடைய ராசியிலேயே வந்து ஆட்சியாக அமர போறதுனால நீங்க இந்த மாதம் ரொம்ப வலுவா இருக்கீங்க. எதையும் சமாளிக்கிற ஆற்றல் உங்களுக்கு இருக்கும் இந்த மாதம். போன வருஷமெல்லாம் நீங்க உங்களுடைய நம்பிக்கையையே இழந்துட்டு இருந்தீங்க. ஏன்னா தொழில்ல பல விரயங்கள், தொழில் சுத்தமா உங்களுக்கு ஒண்ணுமே நல்லா இல்லை, தொழில் ரொம்ப டல்லா இருந்தது. இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகுதான் தொழில் ஓரளவுக்கு நிமிர்ந்துட்டு இருக்கு.
இந்த மே மாதம் உங்களுடைய கவலைக்கெல்லாம் ஒரு மருந்து போடுற ஒரு மாதமா இருக்க போகுது. உங்களுடைய தொழில் இந்த மாதம் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். ஏன்னா ராகு ராகுவும் செவ்வாயும் இரண்டும் சேர்ந்து பதினொன்றாம் இடத்துல உங்களுடைய லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் லாபம் குறைய தான் செய்யும். உங்களுக்கு வர ஆர்டர் வந்து உங்களுக்கு குறைய தான் செய்யும். அதனால தொழில் அமைப்பு இந்த மாதம் கொஞ்சம் ரொம்ப எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்காது. திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் அமையிற ஒரு நல்ல மாதமா இருக்கும். இது வரைக்கும் திருமணம் அமையல, வரன் தட்டி போயிட்டே இருந்தது. குரு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தார், குரு பலன் இல்லாம இருந்தது. இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு குரு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால குரு பலன் இருக்கு. காதல் திருமணத்திற்கும் இது ஏற்ற மாதமா தான் இருக்கு. குரு உங்களுடைய ராசியிலிருந்து ஐந்தாம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்களுடைய குழந்தைகள் நல்லா இருக்க போறாங்க. உங்களுடைய அதிர்ஷ்டமும் இந்த மாதம் நல்லபடியா செயல்படும். உங்களுடைய மனசு கொஞ்சம் சுதந்திரமா சிந்திக்கிற அமைப்புல இருக்கும் இந்த மாதம். உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாமே ஒரு புத்துணர்ச்சியோட ஒரு சுதந்திரமா சிந்திக்கிற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் ரொம்ப டல்லா யோசிச்சுட்டு மன குழப்பத்திலேயே மன கலக்கத்திலேயே இருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு தெளிவு பிறக்கும். குரு ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்களுடைய தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். சொந்த ஊருக்கு போகணும், சொந்த ஊர்ல போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதம். சுக்கிரனும் குருவும் சேர்ந்து ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய ஏழாம் இடம் அதிக சுபத்துவமா இருக்க போகுது இந்த மாதம். அதனால உங்க கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமை இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு அமைவாங்க. அந்த நண்பர்களால உங்களுக்கு நன்மைகளும் ஏற்படும். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் ரிஷபராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்கும் நல்ல மாதம் இது. ஜென்ம குரு வனவாசம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உங்களுடைய இடத்துல இருந்து வேற இடத்துக்கு சென்று நீங்க பிழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். வெளியூர்ல வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு, வெளிநாட்டுல வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு நல்ல வாய்ப்பு கொடுக்குற ஒரு மாதமா இருக்கும். மாணவர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக இருக்கு. ஏன்னா நாலாம் அதிபதி உச்சமா இருக்காரு. நீங்க எக்ஸாம் எழுதிருந்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்ஸ் நல்லபடியா வரும். ஏன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசி சுபத்துவமா இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு புகழ் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. உங்களை பற்றி மற்றவர்கள் பெருமையா பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால ரிஷபராசிக்காரர்கள் மாணவர்கள் ஒரு நல்ல மதிப்பெண் எடுத்து நீங்க நல்ல மதிப்பெண் எடுப்பீங்க. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.